Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கும்போது கடைசி ஆசையை நான் சொல்கிறேன், என் பையன் கணேஷ் இப்போ வரைக்கும் உன் மேலே தான் பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கான். அவன் கூட சேர்ந்து சந்தோஷமா நீ வாழவன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அவன் கூட சேர்ந்து நீ வாழுவியான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. என்ன நீங்க இப்படி சொல்றீங்களே, என்னுடைய புருஷன் எழில் தான், எழில் கூட மட்டும்தான் என்னால் வாழ முடியும்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக அங்கே கணேஷ் வந்து அமிர்தாவை நிலா பாப்பாவையும் வாயை பொத்திக்கிறாங்க. உடனே அங்கே அமிர்தாவுடைய மாமனார் வந்து எனக்கு இதை தவிர வேற வழி தெரியல, எழிலுக்கு நான் துரோகம் பண்ணுறேன்னு தான் தெரியும், ஆனால் ஏன்னா எனக்கு இதை தவிர வேற வழி தெரியாம தான் இப்படி ஒரு வேலையை நான் செஞ்சேன். ஏன்னா என் பையன் என்கிட்ட ரொம்பவே வேண்டி கேட்டுக்கிட்டதுனால இதை நான் செஞ்சேன்னு சொல்லிட்டு சொன்னதும், அப்பா ஏன்பா இப்படி பண்ணீங்க? ஏன்னா எனக்கு தெரியலம்மா, கணேஷ் உன் மேலே உண்மையான பாசம் அன்பு வச்சிருக்கான், அந்த அன்பு பாசம் உண்மையானதாக இருக்கு, அதனால தான் நான் இப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடு. அதே மாதிரி தான் எழிலுக்கு வேற ஒரு வாழ்க்கை இருக்கு, ஆனால் என்னுடைய கணேஷ்க்கு நீ மட்டும்தான் வாழ்க்கை, தயவு செஞ்சு நீ அவங்க கூட சேர்ந்து சந்தோஷமா வாழணும்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி எல்லாம் பேசுறாங்க. அமிர்தா வந்து பாக்கியாவை கத்தணும்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் கூப்பிடணும் ட்ரை பண்றாங்க. ஆனா நம்ம பாக்கியா வெளியே நின்றுட்டு இருக்காங்க. அமிர்தா பேசுறது தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்பவே டென்ஷன்ல இருக்காங்க. நம்ம அமிர்தா எப்படியாவது இங்க இருந்து தப்பிச்சு போகணுமே ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரப்போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.